கரியினுடைய அளவு அதிகப்படுத்தினாதான் பாக்டீரியாஸ்கள் அதிகமாகும். அதுக்குள்ள வழிகள் தான் வந்து இப்ப கவர்மெண்ட் வந்து நேச்சுரல் ஃபார்மிங் அந்த நிறைய.
போச்சம்பள்ளியில் பயிர்களுக்கு உரம் மற்றும் பூச்சி மேலாண்மை குறித்து விவசாயிகள் ஆலோசனை கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் உள்ள தனியார் மண்டபத்தில் விவசாயிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. விவசாயிகளின் அனைத்து வகையான பயிர்களுக்கும் உர மேலாண்மை குறித்து ஸ்பிக் மண்டல மேலாளர் முத்துசாமி எடுத்துக் கூறினார். மாவில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை குறித்தும் மகத்தான மகசூல் பெறுவது குறித்து தோட்டக்கலை வல்லுநர் ரமேஷ்பாபு விரிவாக எடுத்துரைத்தார். போச்சம்பள்ளி அதன் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பின்னர் விவசாயிகளின் பல்வேறு சந்தேகங்களுக்கு வல்லுநர்கள் ஆலோசனை வழங்கினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்பிக் நிறுவனம் மற்றும் போச்சம்பள்ளி மா விவசாயிகள் சங்கத்தினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
முன்னாடி தோன்றி இப்பவும் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் எது? நம்ம இனம் தோன்றுச்சு, அது இன்னைக்கும் அது இருக்குது. அதே கரப்பாங்குச்சி. அருமையா சொன்னீங்க. அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கலாமா? அப்பதான் வந்து எல்லாம் உற்சாகமா இருக்க முடியும். ரைட், கரப்பாம்பூச்சி.